வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான கடலைக்கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது எப்பயும் போல் இல்லாமல் கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதில் ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அஞ்சாறு துண்டு வர மாதிரி இஞ்சி சேர்த்துக்கலாம். பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே மிளகாத்தூள் கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாதாரண மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அதே போல் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள். இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. வலு வலுன்னு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்து நல்லா அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு, தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச வெந்தயக்கீரை, அதாவது கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கலாம். முதல்ல தாளிக்கையில் சேர்க்கணும்னா வந்து மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துருக்கேன். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் எண்ணெயில் போட்டு வதக்கையில். மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இதுக்கு பதிலாக நீங்கள் தக்காளியை அடித்து ஊற்றி கூட நீங்கள் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தயிர் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா மீடியத்தில் வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கிரேவி வந்து நல்லா அப்படியே கிடைக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பக்கத்தில் சூடாக வச்சுருக்கிறேன், அந்த தண்ணியை தான் சேர்க்குறேன். ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மீடியமான ஃப்ளேமில் இப்படி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும். உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வேக வச்சு வச்சுருக்கிற கொண்டக்கடலையும் சேர்த்துக்கலாம்.
வந்து எல்லாத்தையும் அப்படியே சே சேர்த்துட்டேன். கொண்டக்கடலை வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் உப்பு வந்து கடைசியாக பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். அவ்வளோதான், சூப்பரான கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.